மரியாதைக்குரிய டி வி செம்மொழி அவர் சதீஷ் தான் எனக்கு தெரியும், செம்மொழி இப்பதான் பார்க்கிறேன். அதே மாதிரி அன்பு சகோதரர் ஜெயின் அவர்களே, வாசு அவர்களே, அண்ணன் பரதன் அவர்களே, சுதா தீனதயாளன் அவர்களே, விஜய் பிரபு அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, இளையா ராம் ராமமூர்த்தி அவர்களே, சோ முருகேசன் அவர்களே, லோகு அவர்களே, சுகுமார் அவர்களே, சிட்கோ சேகர் அவர்களே, அகிலன் அவர்களே, ஜானி அவர்களே, நன்றி சொல்ல இருக்கும் கே எஸ் பாபு மாவட்ட பிரதிநிதி பாண்டித்துரை அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எப்படின்னா மனித நேய விழா. இந்த விழா நான் தான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன். டைட்டில் ஃபிக்ஸ் பண்றதுல சினிமாக்காரனை விட சேகர் பாபு ஜெயிச்சிருவார். ஒரு டைட்டில் வந்து எப்பயுமே ஒரு முக்கியம் சினிமாவில். அதுக்கே இருபது பர்சன்ட் மார்க், முப்பது பர்சன்ட் மார்க் கிடைச்சிரும். அதே மாதிரி விழா, விழான்னா அந்த டைட்டில் எப்படி இந்த விழா எடுக்கிறாங்க அந்த வந்து அப்படின்னா மனித நேய விழா. அதோட மக்கள் முதல்வரின் மனிதன் நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து அந்த அரசாங்கம் நடத்தி கொள்வதே மனிதநேய அரசாங்கம் தான். ஏன் இந்த நிகழ்ச்சியே ஒரு மனிதநேயத்துடைய நடக்கிறது தான். ஏன்னா ஓவியர்களுக்கும் கலை ஓவிய புகைப்பட கலைஞர்கள் ஏன் அவங்களுக்கு கொடுக்குறேன் இந்த நலத்திட்ட உதவியோட சேகர் பாபு சொன்னார். எதுக்காகனா இந்த காலகட்டத்தில் ஓவியர்களுக்கு நலத்திட்ட நல போட்டோகிராஃபருக்கும் எதுவும் இல்லை. இப்போ பாருங்க, எல்லாம் வீடியோ இது செல்போனை வச்சு தான் இருக்காங்க. இதை ஒரு போட்டோகிராஃபர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் வரும். ஓவியர்களுக்கு வந்து அப்போ ஓவியர் சோத்துல எழுதுறாங்கன்னா நாங்கள் போய் ரெண்டு வாரம் மூணு நாள் நின்று கூட்டு வருவோம். தேனத்துல வாசுன்னு ஒருத்தர் இருந்தார், அவருக்கு போய் டிமாண்டு, பயங்கர டிமாண்டு, அவருக்கு போய் நிற்போம். ஏன்னா அதை நான் காலையிலேயே யோசனை பண்ணேன். ஸோ இது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஆனால் அது எந்த ஒரு நிகழ்ச்சி மனிதநேயம் இருக்கணும். இன்றைக்கு இந்த அரசாங்க ஆணைகள் எந்தெந்த ஆணைகள்லாம் வருதோ அதில் மனிதநேயம் இருக்கணும். மனிதநேயம் இல்லைன்னா அது அரசாங்க ஆணை அல்ல. அது முழுமையாக இந்த அரசு அதை செஞ்சுட்டு இருக்குது. காலையில் நான் வரதுக்கு முன்னாடி ஒரு தகவல் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல ஆப்பிரிக்கால ஜோகன்ஸ் பெயர் என்ற ஒரு அழகான ஊர். அந்த ஊர்ல கெவின் கேப்டன் என்ற ஒரு போட்டோகிராஃபர் இருந்தார். அந்த போட்டோகிராஃபருக்கு ரொம்ப நாளாக வந்து சிறந்த விருது, இப்போ நோபல் பரிசு நம்மகிட்ட இருக்கு பார்த்தீங்களா, பத்மஸ்ரீ, நோபல் பரிசு, ஆஸ்கார் விருது மாதிரி அவங்களுக்கு ஒரு பரிசு உண்டு. பளிச்சர் ஒரு உண்டு. போட்டோகிராஃபருக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். பளிச்சர்னு ஒரு பெரிய ஒரு அவார்டு, அது வந்து நியூயார்க்கில் கொடுக்குறாரு. இதுதான் அந்த அவார்டு. அதை எப்படியாவது வாங்கணும்னு ஒரு காடு மேடு எல்லாம் ஓடிட்டு இருக்காரு. அவர் ஓடி என்ன பண்றாரு, அவருடைய சூழல்ல வந்து ஒரு இது வருது, பஞ்சம் வருது. அந்த சூழல்ல போய் உதவி செய்யலான்னு கேமரா மாட்டிக்கிட்டு மக்களோட மக்களா சூடானுக்கு போறாரு. சூடானுக்கு போனா அங்க வந்து நம்ம ஐநா சபை மூலமாக அந்த சாப்பாடு சாப்பாடு ரொம்ப வறுமையில இருக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை எலும்பும் தோலுமா உடம்பு நாளைக்கு நாலு கழிச்சு இறக்குற மாதிரி ஊந்து ஊந்து அந்த சாப்பாடை வாங்க வருது. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்தடியில ஒரு கழுகு கழுகு இருக்காங்க. அந்த கழுகு அந்த கழுகுடைய வேலை என்னன்னா, இந்த குழந்தை எப்படின்னா இறக்கும், அதை மாமிசமா அதை சாப்பிடலாங்க. அந்த போட்டோகிராஃபர் அந்த போட்டோ பார்த்துட்டு அருமையான ஒரு போட்டோ கிடைச்சதுன்னு போட்டோ எடுத்துட்டு எடுத்துட்டாரு. பிற்காலத்தில் அது வந்து நியூயார்க்கில் போய் நியூ டைம்ஸ் நியூன்னு ஒரு பத்திரிகையை கொடுத்து உலகத்திலேயே அந்த போட்டோ தான் சிறந்த போட்டோன்னு வாங்கி அவர் அந்த பளிச்சர் இந்த ஒரு பட்டத்தையும் அது பரிசையும் வாங்கிட்டார். ஆனால் மக்கள் மத்தியில் அவ்வளோ செல்வாக்கு அவருக்கு. அந்த பரிசு, அந்த போட்டோகிராஃபி இப்போ கூட நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த போட்டோகிராஃபி வரும். சூழல் அந்த குழந்தை ஒல் ரொம்ப ஒல்லியாக இருக்கும், நவுந்து நவுந்து வர மாதிரி ஃபோட்டோ. பின்னாடி பத்து அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு இருக்கிறது. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இரண்டு மாதம் கழிச்சு அந்த போட்டோகிராஃபர் வந்து சூசைட் பண்ணிட்டார். ஏன் அப்படிங்கிறது தான் இதுல ட்விஸ்ட். ட்விஸ்ட் இல்லை சொல்றேன், உண்மையா நடந்தது. மக்கள் எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, அந்த குழந்தைய பார்த்தீங்களே, அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஏதாவது கொடுத்தீங்களா, வாங்கி கொடுத்தீங்களா, அந்த குழந்தைய தொட்டு பார்த்தீங்களா, அந்த குழந்தைய நலம் விசாரிச்சீங்களா, அவங்க அம்மா யாருக்கு விசாரிச்சாங்களான்னு மக்கள் வந்து உலகம் ஃபுல்லா அவரை கேட்க கேட்க, ஆஹா நம்ம வந்து போட்டோ எடுக்கணும் அவார்டு வாங்கணும் தான் இருக்கிறத தவிர மனித நேயம் என்பது எனக்கு இல்லாம போச்சுன்னு தான் அவர் சூசைட் பண்ணிட்டார். சோ மனித நேயம் என்பது நமக்கு இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது.
வாழவே முடியாது. மனிதநேயம் இல்லைன்னா வாழ முடியாது. பார்த்தா பூச்சி விடுனா கொஞ்சம் முரட்டா இருப்பாங்க. ஆனா எனக்கு அங்க அங்க வரவங்கள நான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருப்பேன். ஆனா மனித நேயத்தை காட்ட வேண்டிய இடத்துல காட்ட வேண்டியதா இருக்கும். இப்போ எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒரு உதாரணம், நம்ம தலைவர் இருக்காங்க.
பாடி வர்றான். அப்படியே அந்த லைன் கடைசி. ஆ, அங்கே போ. உக்காரு.
பார்த்து பார்த்து வாங்க.